தமிழகத்திலேயே அதிக அளவு நடுக்கற்கள் கண்டறியப்பட்ட இடம்.
குறும்பாசனுடைய முக்கியமான ஒரு வழிபாடு முறைன்னு பார்த்தீங்கன்னா சாட்டை யூஸ் பண்ணுவாங்க. அவங்க தலையில் தேங்காய் உடைப்பாங்க. இந்த எழுபத்தொம்பது நடுக்கல்லில் பத்துலேருந்து ஒரு பதினைந்து நடுக்கல்லில் பார்த்தீங்கன்னா கையில் சாட்டையோட ஒரு பூசாரி நிற்பதை நீங்கள் பார்க்கலாம்.
நடுக்கற்களின் பின்னணியில் ஆச்சரியப்படுத்தும் காட்சிகள்.
Mann Pesum Sarithiram.
தமிழகத்திலேயே அதிக அளவில் நடுக்கற்கள் கண்டறியப்பட்ட பகுதி கிருஷ்ணகிரி மாவட்டம்தான் என்று சொல்லப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கும் நாகொண்ட பள்ளியில் உள்ள ஒரு கோவிலுக்கு இரு பக்கத்திலும் ஏராளமான நடுக்கற்கள் காண கிடைக்கின்றன. இங்கே மொத்தம் நாற்பத்தி எட்டு நடுக்கற்கள் இருப்பதாக சொல்லப்பட்டது. பலவிதமான நடுக்கற்கள் ஒரே இடத்தில் இருப்பது ஆச்சரியப்படுத்திய நிலையில் இந்த நடுக்கற்களின் தொன்மை மற்றும் பின்னணி பற்றி தொல்லியல் ஆய்வாளர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் விளக்கினார்கள்.
குறும்பர்கள்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய கோயிலை சுற்றி வச்சுருப்பாங்க. அவங்க வந்து முதல்ல ரெண்டு மூணு தான் இருக்கும். அதை சுற்றி அந்த கோயிலை சுற்றி எங்கெல்லாம் அவங்களுக்கு கிடைக்குதோ அதெல்லாம் கொண்டு வந்து அங்கே நட்டு வச்சுக்குவாங்க. அது மாதிரி இதை தன்னை அந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அளவில் இருக்கக்கூடிய நடுகற்களை எல்லாத்தையும் சேகரித்து அங்கே நட்டு வச்சு அங்கே ஆண்டுதோறும் வழிபாடுவாங்க. அது மாதிரி சேகரிக்கப்பட்ட அவர்களால், அதாவது குறும்பர்களால் சேகரித்து வைக்கப்பட்ட நடுகற்கள் தான் இவையெல்லாம். இவையெல்லாமே வந்து ஒரு இரநூறு அல்லது முந்நூறு வருடங்கள் பழமையான நடுகற்களாக இருக்கும். இதில் பல வகை இருக்குது. இதில் நம்ம பார்த்தோம்னா சதிக்கற்கள் அதிகமாக இருக்குது. எல்லாமே சதிக்கற்கள் தான். அதில் சில பேருக்கு ரெண்டு மனைவியர் இருக்கிறாங்க. சில பேர் இறக்கும் பொழுது புலி குத்தி பட்டான் கல்லும் ரெண்டு மூணு கல் இருக்குது. இது மாதிரி இப்போ சந்தர்ப்பங்களை இலக்கு இறக்குறவங்களுக்கான நடுகற்களெல்லாம் சேர்த்து வச்சு இங்கே வழிபடுறாங்க.
ஆனால் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லை.
ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லை, ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லை. அது யார் இறந்தாங்க, எப்போ இறந்தாங்க, அது மாதிரி கல்வெட்டுகளோடு கூடிய நடுகல்லும் இங்கே இருக்காது.
இதேபோல கெலமங்கலம் அருகில் உள்ள கூலிச்சந்திரம் என்ற பகுதியில் ஏராளமான நடுக்கற்கள் குவித்து வைக்கப்பட்டிருந்த காட்சி ஆச்சரியப்படுத்தியது. தமிழகத்திலேயே இங்குதான் அதிக அளவில் நடுக்கற்கள் இருப்பதாக சொல்லப்பட்டது. இங்கு மொத்தம் எழுபத்தி ஒன்பது நடுக்கற்கள் பதிவாகி இருக்கின்றன. இங்கேயும் குறும்பர்கள் வழிபடும் ஆலயம் காண கிடைக்கிறது. இந்த ஆலயத்தை சுற்றியும் நடுக்கற்களை வைக்கும் பணி நடந்து கொண்டிருந்தது.
இங்கிருக்கும் நடுக்கற்களில் பூசாரி தனது கையில் சாட்டை வைத்திருப்பது போன்ற காட்சி தென்படுகிறது. அவருக்கு அருகில் அவரது மனைவி உடன்கட்டை ஏறியது தொடர்பான காட்சிப்பதிவும் இருக்கிறது. குறும்பர் இனத்தவரின் வழிபாட்டு வழக்கத்தை விளக்கும் விதமாக இதுபோன்ற காட்சி இருப்பதாக கூறுகிறார்கள்.
தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இவ்வளவு பெரிய nadukal தொகுப்பு எங்கேயுமே கிடையாது. இந்த nadukal தொகுப்புக்கு என்ன அந்த அளவு முக்கியத்துவம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிகமாக வந்து பார்த்த இடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குறும்பாஸ் nadukal தான் அதிகமாக இருக்கும் nadukal இல்லை. இங்கும் அதே மாதிரி குறும்பாஸ் nadukal தான். குறும்பாசனுடைய முக்கியமான ஒரு வழிபாடு முறைன்னு பார்த்தீங்கன்னா சாட்டை யூஸ் பண்ணுவாங்க. அவங்க தலையில் தேங்காய் உடைப்பாங்க. இது வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நிறைய நாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். தலையில் தேங்காய் உடைப்பதும் கரகம் எடுத்து வருவதும் அதையெல்லாம் தாண்டி சாட்டை இடுதல்னு ஒரு இங்கே ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. அந்த சாட்டை வழிபாட்டு முறையை நாம் இது வரைக்கும் ஒரு ஐந்து இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறோம் அந்த nadukal இல்லை. ஆனால் இங்கு தான் முதல் முறையாக இந்த எழுபத்தொம்பது நடுக்கல்லில் பத்துலேருந்து ஒரு பதினைந்து நடுக்கல்லில் பார்த்தீங்கன்னா நல்லா சாட்டையை கையில் சாட்டையோடு ஒரு பூசாரி நிற்பதை நீங்கள் பார்க்கலாம். அது ஒரு முறை கிடையாது. எத்தனை வகை nadukal இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப nadukal இருக்கிறது. ஒரு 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 தந்தை, மனைவி, குழந்தை nadukal இருக்கிறது. அதே மாதிரி இரண்டு மனைவி ஓட nadukal இருக்கிறது. அப்புறம் ஆறு பேருக்கு கொண்ட nadukal கூட அங்கே இருக்கிறது, ஒரே இடத்துல இருக்குது. இதையெல்லாம் தாண்டி இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த குழந்தை, தந்தை, இன்னும் அம்மா, அதுவும் இல்லாமல் ரெண்டு குழந்தைகள் இருக்கிற nadukal இங்கே இருக்கிறது. அப்போது நடுக்கல்லே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நிறைய முக்கியத்துவம் வாய்ந்த nadukal பூரா இருக்கிறாங்க.
ஒரே காலகட்டத்தைச் சேர்ந்ததாக இல்லாமல் பல்வேறு காலகட்டங்களைச் சேர்ந்த நடுக்கற்கள் இந்த பகுதியில் காண கிடைக்கின்றன.
போர் வீரர்களுடைய nadukal சிலது இருக்குது. அதே மாதிரி புலிக்குத்தி பட்டா nadukal இருக்குது. இது மாதிரி பல வகையான நடுகர்கள் இருக்குது. இது வந்து இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள பல இடங்கள்லேருந்து சேகரித்து இங்கே கொண்டு வந்து வச்சு அவங்க இந்த குறும்பர்கள் வந்து ஒரு கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க புதுசாக. அதில் வச்சு வழிபடுறதுக்காக இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து அங்கங்கே கொண்டு வந்து தான் அங்கே போட்டு வச்சுருக்குறாங்க. இனிமேல் தான் அதெல்லாம் எடுத்து வரிசையாக அடுக்கி வச்சுருப்பாங்க.
இப்போ இதில் நிறைய வந்து ஜோடி ஜோடியான ஆட்கள்லாம் பார்க்க முடியுது.
ம் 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 ம்
ஆண் பெண் சேர்ந்து சேர்ந்து இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து இறந்துக்கு போகிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
அதாவது இந்த நடுகர்களை பொறுத்தளவில், இந்த ஜோடி ஜோடியாக இருக்கிறத பொறுத்தளவில் இவங்கெல்லாம் கொஞ்சம் ராயல் ஃபேமிலிஸாக இருப்பாங்க. ராயல் ஃபேமிலிஸில் மூணு அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க. அந்த அவங்கள வந்து அப்பா அண்ணன் தம்பிங்க இது மாதிரி ஒரு ஃபேமிலி. அதை அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரே காலத்தில் செய்யப்பட்ட நடுகள்லாம் இதை சொல்ல முடியாது. மூணு பேரும் இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஃபேமிலி முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அந்த ஃபேமிலியில் இருக்கிற இளைய யாராவது ஒருத்தர் வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. ஆகவே இது வந்து மூணு பேரும் மூணு ஜோடிகள் இறந்துருக்காங்கன்னா மூணு ஜோடியும் ஒரே நேரத்தில் இருந்திருக்காங்கன்னு சொல்ல சொல்ல முடியாது. நாம் எப்படி ஃபோட்டோஸை இது பண்ணுறோமோ அது மாதிரி அந்த ஒரு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மூன்று அண்ணன் தம்பிங்களோ அல்லது அப்பா மகன்களோ இறந்து போனதுக்கு அப்புறமா வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து ராயல் ஃபேமிலின்றதுனால தான் அவங்க இதை செஞ்சு வைக்கிறாங்க.
இங்கு குவியலாக இருக்கும் நடுக்கற்கள் நாம் இந்த பகுதிக்கு சென்று வந்த பிறகு வரிசையாக அடுக்கப்பட்டு விட்டது என்கிற தகவல் சொல்லப்பட்டது. இந்த ஊருக்கு அருகில் இருக்கும் ஹெச் செட்டிக்குளம் என்கிற பகுதியில் உள்ள ஆலயத்தில் உள்ளே இரண்டு அடுக்கு கொண்ட nadukal அமைப்பு ஒன்றை பார்க்க முடிந்தது. வீரன் இறந்த பிறகு சொர்க்கலோகம் சென்ற காட்சியை இந்த நடுக்கற்கள் சித்தரிக்கிறது. சங்கு காட்டப்பட்டு இருப்பதால் இந்த வீரன் வைணவ மதத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லப்பட்டது.
இது அஞ்சடிக்கு அஞ்சடி உள்ள ஒரு சதுரமான ஒரு கல்லில் வந்து இந்த நடுகளை செஞ்சுருக்கிறாங்க. இது ரெண்டு அடுக்காக செஞ்சுருக்கிறாங்க. ஒன்று மேல் அடுக்கு, ஒன்று கீழே இருக்கக்கூடிய ஒரு அடுக்கு. இந்த அடுக்கில் வந்து ஒரு முக்கியமான தலைவன் இருந்திருக்கிறான்றது காட்டுறதுக்காக இங்கே கொடையை காட்டியிருக்கிறாங்க. இங்கே கொடையை காட்டியிருக்கிறதுனால இவன் முக்கியமான தலைவன். இவன் வந்து வேல் பயிற்சியில் ரொம்ப முக்கியமான வீரனாக இருக்கணும், வேல் வீரனாக இருக்கணும். இவன் அவன் ஒரு தலைவனாகவும் இருக்கிறான். அதே மாதிரி ரெண்டு தலை வி ஷேப்பில் இருக்கக்கூடிய இந்த அருவாள் இருக்கு பாருங்கள், இதுவும் ரொம்ப ரேராக இருக்கக்கூடிய அந்த அருவாள். தலைவன் இறந்த உடனே தலைவியும் இறந்துருக்கிறாங்க. உடன்கட்டி ஏறின ஒரு சிற்பம் இது. அதுக்கப்புறம் இறந்ததுக்கு அப்புறமா வந்து இவன் சொர்க்கலோகத்துக்கு போகிற காட்சியை தான் மேலே காட்டியிருக்கிறாங்க. அதுவும் இந்த இறந்த வீரன் வந்து ஒரு வைணவர். வைணவர்னா விஷ்ணு, இது விஷ்ணு சிற்பம். இங்கே வந்து சங்கை வந்து இதில் வச்சிருக்கிறாங்க. அதனாலவே வ வைணவ வீரன் வந்து இறந்துருக்கிறான்னு சொல்லி அவன் இறந்ததுக்கப்புறம் வந்து விஷ்ணு லோகத்துக்காக போயிருக்கிறான். அங்கே போய் இங்கே வழிபடுற மாதிரியும் காட்டியிருக்கான். இந்த இறந்த வீரன் இவன், இவனுடைய மனைவி இவங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து வைகுண்ட பதவின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வைகுண்ட லோகம், அந்த வைகுண்ட பதவி அடைஞ்ச ஒரு சிற்பம். இது ஒரு பெரிய அளவில் க கிடச்சிருக்கு. இதனுடைய காலம் வந்து சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது.